Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஜீரோ பட்ஜெட் க்ரோ பேக் வந்து தயாரித்து காமிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல. அந்த பேக்கில் வந்து நான் யானை தந்த வெண்டை வந்து போட்டிருந்தேன். மற்ற பேக்லலாம் வந்து வேறு வேறு வெண்டைக்காய் வந்து நான் வெண்டை விதை வந்து போட்டிருந்தேன். இப்போ வந்து அதோடய வளர்ச்சியெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதோடய வளர்ச்சி வந்து அடுத்தது ஸ்டேஜ் காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் எப்படி பூச்சியெல்லாம் வரும்னு சொல்லி நான் எல்லாமே டீட்டெயிலாக இதை சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த க்ரோ பேக்கெலாம் வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வெண்டை விதெல்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் வளர்ந்து வந்துருச்சு. ஒரு 10 நாள் கழிச்சு பார்த்திங்கன்னா அதெல்லாம் வளர்ந்து வந்துருச்சு. ஹாய், இப்போ வாங்க நம்ம வந்து இப்போ போய் நம்ம போட்ட விதை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். மொட்டை மாடியில் நான் போட்டிருக்கேன் விதை. நம்ம ஒரு க்ரோ பேக் தயாரித்து வச்சோம்னா அதில் வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம அன்றைக்கி வெண்டைக்காய் விதை போட்டோம்ல, நல்லா நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். லாங் வீடியோவில் போட்டிருந்தேன் பார்த்திங்கன்னா, வெண்டைக்காய் சீட்ஸ் போட்டு காமிச்சிருந்தேன்ல, அதெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், மயில் தண்டு கீரையும் சேர்ந்து வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் நம்ம ஒரு க்ரோ பேக் தயாரித்தோம்ல, வேஸ்ட் பேக்கில் வச்சு வேஸ்ட் பேக் வச்சு நம்ம ஒரு க்ரோ பேக் தயாரித்தோம்ல, லாங் வீடியோவில் போட்டிருந்தேன் பார்த்திங்கன்னா, அதுலேயுமே நான் ஒரு 4-5 விதை போட்டிருந்தேன். வெண்டைக்காய் விதை இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்கு பாருங்கள். ரெண்டு ரெண்டு இலை வந்திருக்கு. ஸ்டேஜில் வந்து நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் வந்து கொஞ்சம் தெளித்து விடணும். அப்போ தான் பூச்சி புழு வராது. அதை எடுத்து இன்றைக்கி வைக்க போகிறேன். காரமணி, சிவப்பு காரமணி இது. இப்போ பார்த்திங்கன்னா அது வச்சு 25 நாள் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ரீபாட் பண்ணிடலாம். இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வைக்க வேண்டியது, 1 வீக் முன்னாடியே வைக்க வேண்டியது. வைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இப்படி வச்சுருந்தேன். இந்த தண்ணிக்கீரைலாம் பாருங்கள், மயில் தண்ணிக்கீரைலாம் நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு. அதையுமே ஃபுல்லாக அறுவடை பண்ணிட போகிறேன். அதை அப்படியே வேரோடு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ அதை எடுத்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் வச்சுட்டோம். இங்கே ஃப்ரிட்ஜ் தொட்டில் வந்து மிளகா இருந்துச்சு பார்த்தீங்களா, நாகர்கோவில் மிளகா இருந்துச்சு பாருங்கள். அது வந்து இலையெல்லாம் கொட்டிடுச்சு. அந்த வெறும் இதுதான் இருக்குது. கொஞ்சோண்டு மிளகா இருந்துச்சு, ஒரு 3 மிளகா அது மட்டும் எடுத்துட்டேன். ஒரு செடி மட்டும் அதுலேருந்து எடுத்துட்டேன். அதெல்லாம் கட் பண்ணி விட்டு பார்க்கலாம், மறுபடியும் வருதான்னு பார்க்கலாம்னு சொல்லி விட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த கீரையை வந்து நான் தண்டோடு அப்படியே எடுத்துகிட்டு போகிறேன். வேரோட எடுத்து அது பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும். தண்டோடு சேர்த்து கொஞ்சம் தண்டெல்லாம் வந்து நம்ம குழம்புல போடலாம், சாம்பார் இல்லை புளிக்குழம்பு போடலாம். கீரையெல்லாம் கொஞ்சம் தண்டோடு சேர்த்து நம்ம கீரை பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காலாம் பாருங்கள், இங்கெல்லாம் பூச்சிலாம் கடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு வந்து கம்பளி பூச்சி ஒன்று வரும். நல்லா முடியெலாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி கம்பளி பூச்சி வந்து மாடியில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து பார்க்கும்போதெல்லாம் இந்த மாதிரி இலையை வந்து கடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் நான் எடுத்து ஒரு கவரில் போட்டு எடுத்து போட்டுட்டேன். சில பேர் வந்து அதை அப்படியே கையோடு நம்ம காலி பண்ணிடணும்னு சொல்லி அதை மிதித்து இது பண்ணிடுவாங்கங்க. எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி கவரில் போட்டு புழுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கம்பளி புழு இது வந்தாலும் நான் கவரில் போட்டு அப்படியே எடுத்து நான் குப்பையில் போட்டுருவேங்க அப்படியே.
இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெண்டை. இந்த வெண்டை பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும் வெண்டை, கஸ்தூரி வெண்டை. இது வந்து நல்லா கொத்து கொத்தாக சூப்பராக காய்ச்சிட்டு இருந்துச்சுங்க கஸ்தூரி வெண்டை வந்து. திடீர்னு பார்த்திங்கன்னா அது ஸ்டாப் ஆகிடுச்சி, அதோட காய்ப்பு நின்றுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கட் பண்ணி விட்டு பார்த்தேன். அப்போவுமே அது வந்து காய்க்கவே இல்லை. சரி, அதை அப்படியே வேரோடு ரிமூவ் பண்ணிடலாம், அதில் வந்து வெண்டைக்காய் செடி ஏதாவது வைக்கலாமே அப்படின்னு சொல்லி அதை இன்றைக்கி வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். இங்கே பார்த்திங்கன்னா எகிப்து கீரை இருக்கு பாருங்க. ஸ்வீட் லெமன் வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அதுலேயே வந்து கீரைலாம் சீட்ஸ்லாம் விழுந்து அப்படியே நிறைய கீரை வர ஆரம்பிச்சிருச்சு எகிப்து கீரை. அதோட இது பாருங்கள் தலைக்கீரை எப்படி இருக்குன்னு. மேல் சைடு வந்து 2 கொம்பு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் எகிப்து கீரை. இது வந்து விறுவிறுப்பு தன்மையோடு நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு வந்து. பல வகை கீரையோடு நம்ம இதை போட்டு கடைஞ்சோம்னா, கடைஞ்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். இது பார்த்திங்கன்னா அதோட பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இதில் ஒரு காய் மாதிரி வரும் பாருங்கள், அதுதான் சீட்ஸு. அதை எடுத்து நான் வந்து நிறைய விதை பகிர்வுல வந்து பகிர்ந்துட்டேன். மிச்சம் இருந்த விதையெல்லாம் போட்டு விட்டுருந்தேன், அதுவும் அழகாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.